இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பனிரெண்டு முடிய. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தைக் கண்டு மலை மீது ஏறி அமர அவருடைய சீடர் அவர் அருகே வந்தனர். அவர் திருவாய் மலர்ந்து கற்பித்தவை: ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது. துயருறுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் ஆறுதல் பெறுவர். கனிவுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நாட்டை உரிமை சொத்தாக்கிக் கொள்வர். நீதி நிலைநாட்டும் வேட்கை கொண்டோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நிறைவு பெறுவர். இரக்கமுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் இரக்கம் பெறுவர். தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பர். அமைதி ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவர். நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது. என் பொருட்டு மக்கள் உங்களை இகழ்ந்து துன்புறுத்தி உங்களை பற்றி இல்லாதவை பொல்லாதவையெல்லாம் சொல்லும்போது நீங்கள் பேறு பெற்றவர்களே, மகிழ்ந்து பேருவகை கொள்ளுங்கள். ஏனெனில் விண்ணுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும். இவ்வாறே உங்களுக்கு முன்னிருந்த இறைவாக்கினர்களையும் அவர்கள் துன்புறுத்தினார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மலை மீது ஏறி அமர்ந்து சீடர்களுக்கு கற்பிக்கிறார். யாரெல்லாம் ஆசீர் பெற்றவர்கள், எவரெல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார் என்பதை குறித்து ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மிக தெளிவாக அருமையாக நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்.
ஏழைகள் என்றாலே சபிக்கப்பட்டவர்கள் என்று இன்றும் மக்களே, ஏழைகளே கூட நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். பணம் வைத்திருப்பவர்கள், வசதியாக இருப்பவர்கள் மட்டுமே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், கடவுள் அவர்களிடத்தில் மட்டுமே அதிகமாக அன்பாய் இருக்கிறார் என்று ஏறக்குறைய இந்த உலகமே அப்படிதான் நினைத்து கொண்டிருக்கிறது. ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இதைவிட கடுமையாக மக்கள் நினைத்திருப்பார்கள். ஏழைகள் என்றால் ஒன்றுக்கும் உதவாதவர்கள், சபிக்கப்பட்டவர்கள், கடவுளுக்கு பிடிக்காதவர்கள் என்று நினைத்து கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட நிலையிலே புரட்சிகரமாக ஒரு புதிய சிந்தனையாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கொடுக்கிறார். ஏழைகளே, ஏழையரின் உள்ளத்தோரே, நீங்கள் பேறு பெற்றோர். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை அப்படியே ஏழ்மை நிலையில் இருக்க சொல்லுகிறாரா? நம்மை இந்த வார்த்தையை சொல்லி அடிமைப்படுத்த நினைக்கிறாரா? அப்படி அல்ல, அப்படி அல்ல. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய மனம் ஏழை ஏழை எனக்கு ஒன்றுமில்லை என்று உடைந்து கிடக்கிற பொழுது, நான் ஒன்றுக்கும் உதவாதவன் என்று உடைந்து கிடக்கிற பொழுது, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து முதலிலே நம்முடைய மனதை, நம்முடைய உள்ளத்தை சரி செய்யும்படியாய், ஏழைகளே நீங்கள் பேறு பெற்றோர் என்று சொல்லுகிறார். நம்முடைய உள்ளத்தை அவர் முதலிலே சரி செய்கிறார். உள்ளம் உடைந்து போய்விட்டால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆம் அன்பிற்குரியவர்களே, நாம் நம்பிக்கையை மட்டும் இழந்து விட்டால் நம்முடைய வாழ்க்கையில எல்லாம் நம்மை விட்டு போய்விடும். எனவேதான் மனதில் உறுதி வேண்டும், உள்ளம் உடைந்து போகக்கூடாது என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். எனவே முதலிலே நம்முடைய உளவியலை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சரி செய்கிறார். நீர் ஆசீர் பெற்றவர், நீர் கடவுளின் பார்வையில் விலையேற பெற்றவர், நீர் பேறு பெற்றவர் என்று பேறு பெற்றவர்களுக்கான, ஆசீர் பெற்றவர்களுக்கான பட்டியலை புதிய விதத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து புரட்சிகரமாக சொல்லிக் கொடுக்கிறார். இதை நாம் இன்று வாசித்தாலும் நம்முடைய மனதுக்கு ஆறுதலை கொடுக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு உற்சாகத்தை கொடுக்கிறது. நம்முடைய வாழ்க்கையின் எந்த நிலையிலும் இந்த நற்செய்தி பகுதியை எடுத்து நாம் வாசித்தால் அது நமக்கு ஒரு புதிய நம்பிக்கையை கொடுக்கும்.
ஏனென்றால் நாம் ஏழையரின் உள்ளத்தோராய் இருந்திருப்போம், நாம் துயருறக்கூடியவராய் இருந்திருப்போம், நாம் கனிவுடையவராய் இருந்திருப்போம், நீதிக்கு குரல் கொடுப்பவராய் இருந்திருப்போம், இரக்கமுடையவராய் இருந்திருப்போம், தூய்மையான உள்ளத்தோடு இருந்திருப்போம், அமைதியை ஏற்படுத்துவோம். இப்படியாக ஏதோ ஒரு நிலையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருப்போம். அப்பொழுதெல்லாம் ஆண்டவர் நமக்கு நீ பேறு பெற்றவன், நீ ஆசீர் பெற்றவர் என்று நம்மை உற்சாகப்படுத்தி கொண்டே இருப்பார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாமும் இப்படியாக நம் ஆண்டவர் இயேசுவை போல உள்ளம் உடைந்து இருப்போரை தேற்ற அழைக்கப்படுகிறோம். நம்பிக்கைக்குரிய வார்த்தைகளை சொல்லி அவர்களை உற்சாகப்படுத்த இந்த நாளிலே அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் பல நேரங்களிலே நாம் கடினமான வார்த்தைகளை சொல்லி நாம் நம்மோடு இருப்பவர்களை காயப்படுத்துகிறோம். அவர்கள் உள்ளம் உடைந்து போகும்படியாய் அவர்களை நாம் முடக்கி விடுகிறோம். இதோ இந்த நாளில நம் ஆண்டவர் இயேசுவிடம் கற்றுக்கொள்ளுவோம். அவரை போல நேர்மறையான வார்த்தைகளை சொல்லி நம்மோடு இருப்பவர்களை உற்சாகப்படுத்தி நாம் அனைவரும் இணர் இணைந்து வளரக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குவோம். இந்த உலகத்தில் பிறந்த எந்த மனிதனும் ஒன்றுக்கும் உதவாதவன் கிடையாது. எல்லோரும் ஆண்டவருடைய மகன் மகளாய் தான் இருக்கிறோம். ஆண்டவருடைய பிள்ளைகளாய் தான் இருக்கிறோம். தாயின் கருவில் உருவாகும் முன்பே நாம் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் அறிந்து வைத்திருக்கிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, எத்தனையோ பேருக்கு கிடைக்காத நன்மையான காரியங்கள் எல்லாம் நமக்கு கிடைத்திருக்கின்றன. எனவே நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம். இந்த அழகான உலகத்தை இன்று எத்தனையோ நபர்களால் பார்க்க முடியவில்லை. மற்றவர்கள் பேசுவதை கேட்க முடியவில்லை. அவர்கள் விரும்பிய இடங்களுக்கு நடந்து செல்ல முடியவில்லை. ஆனால் ஆண்டவரை பாருங்கள், நம்மை பேறு பெற்றவர்களாக இவற்றையெல்லாம் நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்படி என்றால் இந்த நிலைகள் எல்லாம் இல்லாதவர்கள் சபிக்கப்பட்டவர்களா? இல்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையினுடைய மேன்மையை புரிந்து கொள்வதற்காக நான் இதை சொல்லுகிறேன். ஆண்டவர் எல்லோரையும் ஆசீர்வதித்திருக்கிறார். இந்த மண்ணுலகத்திலே நாம் வாழக்கூடிய ஒவ்வொரு நொடி பொழுதும் கடவுளுடைய மிகப்பெரிய ஆசீர்வாதம், கடவுள் நமக்கு செய்திருக்கக்கூடிய பெரும் நன்மை. எனவே ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். நாமும் பேறு பெற்றவர்களாக இந்த உலகத்தில் உள்ளவர்களையும் ஆசி பெற்ற பிள்ளைகளாக இருக்கும்படியாய் இணைந்து வாழ்வோம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
நீங்கள் ஆசீர் பெற்றவர்கள் என்று சொன்ன ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய உரை விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை வழிநடத்தும் ஆண்டவரே. இதோ இந்த நாளில் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீரே அவர்களை ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல ஆண்டவரே, நாங்களும் பேறு பெற்றவர்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்ற நம்பிக்கை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த நாளிலே நல்ல வார்த்தைகளை பேசவும், பிறருக்கு ஆறுதலை கொடுக்கவும், பிறரை உற்சாக உற்சாகத்தை கொடுக்கும்படியாகவும் எங்களுடைய சொல்லும் செயலும் அமையும்படியாய் நீர் எங்களை ஆசீர்வதியும். இயேசு ஆண்டவரே, இதோ நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். உடைந்து போய் கிடக்கக்கூடிய இவர்களை நீரே தொட்டு குணப்படுத்துவீராக. நீரே இவர்கள் எழுந்து நடக்கும்படியாய் செய்வீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் அவர்களுக்கு தேவையான பொருளாதார நலன்களும் நிரம்ப கிடைக்கும்படியாய் ஆசீர்வதியும் ஆண்டவரே. குடி நோய்களிலிருந்து, கடன் பிரச்சனைகளிலிருந்து, சந்தேகங்களிலிருந்து, உறவு சிக்கல்கள், சண்டைகளிலிருந்து குடும்பங்களுக்கு நீரே விடுதலையை கொடுப்பீராக. உலகம் தர முடியாத அமைதியை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொன்னவரே, இதோ இந்த நாளிலே எங்களுக்கு அந்த அமைதியை தாரும், சமாதானத்தை தாரும் ஆண்டவரே. இதோ புதிய கல்வி ஆண்டில் நுழையக்கூடிய பிள்ளைகளையும் இன்னுமாக மேற்படிப்பிற்காய் தங்களை தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே ஒவ்வொருவரையும் ஆசிர்வதியும். இந்த பிள்ளைகளை ஞானத்தினால் நிரப்புவீராக. இவர்கள் வாழ்விலே வெற்றி பெறும்படியாய் ஆசிர்வதிப்பீராக. கல்வியிலும் ஒழுக்கத்திலும் இவர்கள் சிறந்து வளரும் வளரும்படியாய் ஆசிர்வதியும். ஏசு ஆண்டவரே, இதோ எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை நினைத்து பார்க்கிறோம். அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீரே ஆசிர்வதிப்பீராக. இவர்கள் மீது இரக்கமையும் ஆண்டவரே. உம்முடைய பரிவினால் இன்றே அவர்கள் நலமான வாழ்வை அவர்கள் விரும்பும்படியான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாய் செய்தருளும். இந்த நாளில நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் ஆண்டவரே உம்முடைய மேலான பாதுகாப்பு எங்களுக்கு வேண்டும். நீரே எங்களை பாதுகாத்து வழிநடத்துவீராக. நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுப்பீராக. எங்களோடு இருந்து எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு மன்றாடுகிறோம். ஆமென்.